இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது பாஸ் அப்படிங்கிற ஒரு இண்டிபெண்ட் ஷார்ட் ஃபிலிம். இந்த படத்தை பார்க்குற ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு நம்ம ஹீரோயின் பண்ணினது சரியா அல்லது அவ கணவன் பண்ணினது சரியா அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரிவிங்க. இப்படியும் கூட மனுஷங்க இருக்காங்க, ஏன் இந்த மாதிரி தான் நிறையா இருக்கானுங்க. சரி, இப்போ இந்த ஷார்ட் ஃபிலிமை பார்க்க ஆரம்பிங்க. ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. புருஷன் வீட்டுக்கு வந்துட்டான் அப்படிங்கிறத தெரிஞ்சு கண்ணை மூடிட்டே அவங்க ஒரு கவர்ச்சியான ட்ரெஸ் போட்டிருக்காங்க. அப்படியே சுற்றி சுற்றி டான்ஸ் ஆடுறாங்க. சட்டுன்னு அவங்க மேலாட கழண்டு விழுக அப்பத்தான் கண்ணை திறந்து பார்க்குறாங்க. வீட்டு சோஃபால கணவனும் அவனோட பாஸும் உட்காந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே நம்ம கதாநாயகிக்கு, அவங்க பேர் மேரி, மேரிக்கு பக்குன்னு ஆயிருது. சட்டுன்னு துணியை வலிச்சு தன்னோட மார்பை மூடிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு திரும்பி ஓடும்போது பின்பக்கத்தை அந்த துணியால் மறைச்சிக்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு கவர்ச்சியான ட்ரெஸ் போட்டிருக்காங்க. கணவன் மட்டும்தான் அங்கே இருக்கான் அப்படின்னு நம்பிட்டு தன் உடம்பை அவனை காமிக்கிறதுக்காக ஆசையோடு வந்திருக்காங்க. ஆனால் இப்படி ஒரு ட்விஸ்ட் அவங்க எதிர்பார்க்கல. மேரியோட புருஷன் பேர் டேனி. அட்லீஸ்ட் அந்த டேனி முன்கூட்டியே மனைவிக்கு தெரிவிச்சிருக்கணும். இதெல்லாம் போதாதுன்னு மேரியா அறகுறையா பார்த்த டேனியோட பாஸு அப்படியே வாயை க்ளோஸ் பண்ண மறந்து ஆன்னு மேரி போன திசையவே பார்த்துட்டு இருக்காரு. பாஸ், அவ போயிட்டா, அவ தான் என் மனைவி மேரி அப்படின்னு டேனி சொல்லவும் அப்போதான் இந்த உலகத்துக்கே வர்றான். என்ன அழகு அவன் பொண்டாட்டி அப்படின்ட்டு சோஃபாவில் உட்கார்றான். பாஸ், என்னோட இன்க்ரிமெண்ட் விஷயம் அப்படின்னு டேனி இழுக்க, ஆ கரெக்ட், அதை பற்றி பேசுறதுக்கு தானே நான் இங்கே வந்தேன், கரெக்ட், அது பாரு டேனி, நான் இங்கே வரும்போது நீ கேட்குற இன்க்ரிமெண்ட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறதுக்காகத்தான் நான் இங்கே வந்தேன். ஆனால் பாரு, எப்போ உன் பொண்டாட்டி மேரியை நேரில் பார்த்தனோ உனக்கு ப்ரமோஷன் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுழுக்க இதை டேனி கரெக்டாக கேட்ச் பண்ணிக்கிறான். பாஸ், உங்களுக்கு என் பொண்டாட்டி வேணும் இல்லையா, அப்படின்னா $1000 அப்படிங்கவும் இந்த கையில் உன் பொண்டாட்டி, இந்த கையில் உனக்கு $1000 இன்க்ரிமெண்ட், என்ன சொல்கிற டேனி அப்படிங்கிறாரு. பாஸ், $1000 அப்படின்னு யோசிச்சவன் உங்கள் கையில் என் பொண்டாட்டி, என் கையில் $2000, என்ன டீல் ஓகேவா அப்படிங்கிறான். பாஸு கொஞ்சம் கூட யோசிக்காம ஓகே டன் அப்படின்னு அவனுக்கு கையை கொடுக்குறாரு. $2000 இன்க்ரிமெண்ட் அப்படின்னு சந்தோஷத்தில் கையை குலுக்குறான். கையை குலுக்கிட்டே வெடுக்குன்னு கையெடுத்த பாஸ் ஹஹஹஹான்னு சிரிக்கிறாரு. என்னாச்சு இந்த ஆள் ஏன் இப்படி சிரிக்கிறான்னு யோசிக்கிறான். அப்போதான் அவன் சொல்கிறான், டேய் முட்டாளே, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டா அப்படிங்கிறாரு. பாஸ், நானும் உங்கள் கூட சேர்ந்து அந்த விளையாட்டை தான் விளையாண்டேன் பாஸ், நான் என்ன சீரியஸாக சொன்னேன்னு நினச்சிங்களா அப்படின்னு இவனும் எப்படியோ சிரித்து சப்பக்கட்டு கட்டிடுறான். ஆனால் பாரு டேனி, உன் பொண்டாட்டியோட அழகுக்கு இந்த பெண்கள் மட்டும்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் அவள் ஃபோட்டோவை போட்டீங்கன்னா நீ எனக்கு கீழே வேலை செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா உனக்கு கோடி கோடியாக பணம் கொட்டும் அப்படின்னு சொல்லவும், அப்படியா பாஸ் அப்படிங்கிறான் டேனி. இதுவும் ஜோக்கு தாண்டா அப்படின்னு சிரிக்கிறாரு. ஆனால் அவர் சொன்னது ஜோக்கு இல்லை, உண்மைதான். இந்த டேனி சரியான பண பைத்தியங்கிறத அவனே நம்மளுக்கு நல்லா புரிய வச்சுட்டான். சரி டேனி, நாளைக்கு ஆஃபீஸில் மீட் பண்ணலாம் அப்படின்ட்டு பாஸ் கிளம்பி போக, அது என்ன பெண்கள் மட்டும் அப்படின்னு ஃபோனை எடுத்து அது என்ன ஆப் அப்படின்னு செக் பண்ணுறான். இப்போ அடுத்த சீனில் கணவனும் மனைவியும் ரொம்ப அந்யோன்யமாக இருக்காங்க.
மேட்டரை முடிச்சுட்டு ஒரு பெருமூச்சோட மேரி பெட்ல படுக்கிறா. தூள் கிளப்புற டேனி அப்படின்னு பெருமூச்சோட சொல்றான். ஏன்னா அந்த அளவுக்கு குதிரையோட்டியிருக்கான் டேனி. டேனி ஏதோ பயங்கர சிந்தனையில் இருக்கிறத பார்த்த மேரி, என்ன டேனி யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்குறா. அதை உங்ககிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியலையே அப்படிங்கவும், எதுவாக இருந்தாலும் என் மூஞ்சிக்கு நேரு சொல்லு டேனி, நமக்குள்ளே எதுக்கு மறைக்கணும் அப்படின்னு சொல்லவும், எனக்கு ஒரு விஷயம் தோணுது, உன்னோட பிக்சர்ஸ் எல்லாம் என் ஃபோனில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறான். அதுதான் என்னோட நூற்றுக்கணக்கான பிக்சர்ஸ் உன் ஃபோனில் இருக்கே அப்படின்னு மேரி சொல்ல, அது இல்லை, துணியே இல்லாமல் உன்னோட பிறந்த மேனி ஃபோட்டோஸ் அப்படிங்கிறான். அதை கேட்ட மேரி ஒரு புன்முறுவலோட, அதுதான் தினம் தினம் என்னை பிறந்த மேனியாக பார்த்துட்டு தானே டேனி இருக்க அப்படின்னு சொல்கிறா. அது வேற ஹனி, ஆனால் அதை ஃபோட்டோவாக எடுத்து என் ஃபோனில் வச்சுக்கிட்டா நான் வேலையில் பிஸியான சமயத்தில் அடிக்கடி அதை பார்த்து ரிலாக்ஸ் ஆயிக்குவேன்ல அப்படின்னு சொல்ல, இப்போ என்ன என்னை பிறந்த மேனியாக நீ ஃபோட்டோ எடுக்கணும் அவ்வளவுதானே அப்படின்னு அவங்கிட்ட கொஞ்சலாக சொல்லிட்டு, எவ்வளவு வேணா எடுத்துக்கோ அப்படின்னு அவனுக்கு போஸ்ட் கொடுக்குறா. ஒவ்வொரு அடையாக களைஞ்சு கடைசியில் பிறந்த மேனியாவும் அவனுக்கு போஸ்ட் கொடுக்க டேனி அவளை வளைச்சு வளைச்சு ஃபோட்டோ எடுக்கிறான். அவன் மூஞ்சியை பாருங்க, இந்த தேன் குடிச்ச நரின்னு சொல்லுவாங்கல்ல அதே மாதிரி இருக்கிறான் பாருங்க. கணவன் எப்பேற்பட்ட தப்பை செய்யறதுக்காக தன்னை இப்படி ஃபோட்டோ எடுக்கிறான் அப்படிங்கிறது தெரியாம பாவம் மேரியும் கணவனுக்கு ஏகப்பட்ட போஸ்ட் கொடுத்துட்டான். வேகமாக பாத்ரூம்குள்ளே ஓடி வந்த டேனி அந்த பெண்கள் மட்டும்னு ஒரு ஆப் அவங்க பாஸ் சொன்னார் இல்லையா, அந்த ஆப்பை சைன் அப் பண்ணி மேரியோட ஃபோட்டோலாம் அதில் அப்லோட் பண்ணுறான். அட பாவி, இதுக்குத்தான் கேட்டையா? பெட்ரூம்ல இருந்த மேரி, ஹனி சீக்கிரம் வெளியவா, நம்ம அடுத்த ரவுண்டுக்கு போகலாம், உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு கூப்பிட, இதோ வந்துட்டேன் டார்லிங் வந்துட்டேன் டார்லிங்னு சொல்லிட்டு அவள் ஃபோட்டோ எல்லாத்தையும் அப்லோட் பண்ணி முடிச்சுட்டு வெளியே வரான். எங்க உன்னோட துணியெல்லாம் கழட்டு அப்படின்னு அவ சொல்ல, இவனும் துணியை கழட்டி போட அவ ஃபோன்லேருந்து அவனை ஃபோட்டோ எடுக்க, ஐயோ எதுக்கு நான் ஃபோட்டோ எடுத்தேன்னு சொல்லி டக்குன்னு துணி எடுத்து மறைச்சிக்கிறான். ஏன் நான் உன்னை பிறந்தமேனியாக ஃபோட்டோ எடுக்கக்கூடாதா? நீ ஆஃபீஸ் போயிட்டீன்னா நானும் தான் உன்னை மிஸ் பண்ணுவேன், அப்போ உன் ஃபோட்டோவை பார்த்துக்குவேன் இல்லையா அப்படின்னு மேரி சொல்ல, அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப டென்ஷன் ஆகுறான். இதை பார்த்து மேரிக்கே முகம் சுருங்குது. ஏன் இதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகிற அப்படின்னு மேரி கேட்கவும், எனக்கு ஆஃபீஸில் ஒரு அர்ஜென்ட் ஒர்க் இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு மேட்ரம் கூட முடிக்காம அங்கிருந்து கிளம்புறான். டேனியோட இந்த ஸ்ட்ரேஞ்சு பிஹேவியரை மேரினால புரிஞ்சுக்க முடியல. ஏன் இப்படியெல்லாம் பண்றான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கா. மறுநாள் ஹாலில் மேரிக்கு ஒரு ப்ரெசன்ட் இருக்கிறத அவ பார்க்கறா. ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு பெரிய கம்பெனியோட உள்ளாடைகள். அது சிகப்பு கலர்ல செம்ம அட்ராக்டிவா இருக்கு. அதை பார்த்து மேரிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஏன்னா அது ரொம்ப காஸ்ட்லியான உள்ளாடைகள். உடனே புருஷனுக்கு வீடியோ கால் பண்ணி, இதெல்லாம் என்ன டேனி இது, இந்த 2 வாரத்தில் இது 10வது ப்ரெசன்ட் அப்படின்னு சந்தோஷப்படுறா. இது என்ன பெரிய ப்ரெசன்ட், எல்லாம் நல்லா போச்சுன்னா இன்னும் உனக்கு நிறைய ப்ரெசன்ட் காத்திருக்கு அப்படின்னு சொல்றான். சரி அது போகட்டும், இந்த உள்ளாடைகளை போட்டு எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பு அப்படின்னு டேனி சொல்றா. கண்டிப்பா அனுப்புறேன் அப்படின்னு அவனோட எண்ணம் புரியாம மேரியும் ஒத்துக்கிறா. எல்லாம் நல்லபடியா போச்சுன்னா இந்த மாதிரி உனக்கு பல கிஃப்ட்டுகள் வர காத்திருக்கு ஹனி அப்படிங்கிறான் அவன். ஓ I love you love you love யூன்னு அவனுக்கு பைத்தியக்காரி மாதிரி ஏகப்பட்ட லவ் சொல்கிறா. இப்போ உனக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் நான் கொடுக்க போகிறேன். கொஞ்ச நேரத்தில் உனக்கு ஒரு கொரியர் வரும், அதை போய் கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணு அப்படிங்கிறான். அவன் சொன்ன மாதிரியே கொஞ்ச நேரத்திலேயே ஒரு கொரியர் வருது. கொரியரை வாங்க போனால் அந்த கொரியர் பாய் இவளை பார்த்தோன்னே, ஆ நீங்களா அப்படிங்கிறான். ஆமாம் நான் தான், என்னோட பேக்கேஜை கொடுக்குறியா அப்படின்னு கேட்கவும் அவனா பயங்கர டென்ஷன் ஆகுறான். மேடம் நீங்களா, நீங்கள் தானே அந்த மேரி கிஸ் அப்படிங்கிறான். என்னது மேரி கிஸ்ஸா? மேரி நான் தான், இந்த பார்சலும் என்னோட தான், கொடுத்துட்டு கிளம்புறியா அப்படிங்கவும், ஐயோ மேடம் உங்களை நேரில் பார்ப்பேன் நான் நினைக்கவே இல்லை, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்குறான். என்னடா பைத்தியக்காரனா இருக்கானே அப்படின்னு அவனை முறைச்ச மேரி, ஓ நீங்கள் வேற ஃபேமஸ் மாடல், கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரைவசி வேணும், இந்தாங்க மேடம் உங்கள் பேக்கேஜ் அப்படின்னு கொடுக்குறான். கொடுத்துட்டு மேடம் இதில் ஒரு சைன் பண்ணுங்க அப்படின்னு கேட்கவும், என்ன இப்போவே ஆட்டோகிராஃபா அப்படின்னு கேட்குறா. மேடம் டெலிவரி சிக்னேச்சர் மேடம் அப்படிங்கிறான். சைன் போர்டு கொடுத்துட்டு லூசு பையன் அப்படின்னு திட்டிகிட்டே கதவை சாத்திட்டு உள்ளே வர்றா. அந்த டெலிவரி பாய்க்கு இவ தான் மேரி கிஸ் அப்படின்னு எப்படி அடையாளம் தெரிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேரிக்கு மேலதொட்டில் ஒரு மச்சம் இருக்கும். அந்த மச்சத்தை வச்சு தான் அவன் கண்டுபிடிச்சிருக்கான். அப்போ தான் அவன் எதுவும் சொன்னானே மேரி கிஸ்ஸா, அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தா அந்த ஆப்புக்குள்ளே போகுது. மேரியோட புருஷன் டேனி அவ பர்மிஷன் இல்லாமையே அவளோட கவர்ச்சி ஃபோட்டோ அத்தனையும் அந்த ஆப்புக்குள்ளே அப்லோட் பண்ணி வச்சிருக்கான். என்னது அப்படின்னு பயங்கரமாக ஷாக் ஆகிறா. டே டேனி நாயே, என் கையில் கிடைச்ச உன்னை கொன்னுருவண்டா அப்படின்னு கோபத்தில் கத்துறா. நைட் ஆகுது. டேனி வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரான். வந்தால் வீட்டில் எங்கேயுமே லைட் எரியல. ஹால் சோஃபால மூக்கெல்லாம் செவக்க அழுதபடி மேரி உட்கார்ந்துருக்கா. என்னாச்சு ஹனி, ஏன் அழுதுட்டு இருக்க, என்ன பிரச்சனை அப்படின்னு ஒன்றும் தெரியாதவ மாதிரி கேட்குறான். என்ன பிரச்சனையா, இந்த ஃபோட்டோ தான் பிரச்சனை பாரு அப்படின்னு அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் காமிக்க, ஓ இதுதான் உன் அழுகைக்கு காரணமா அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக சொல்கிறான் அவன். ஏன்டா மானங்கெட்டவனே, உன் பொண்டாட்டியோட கவர்ச்சி ஃபோட்டோவை நெட்டில் அப்லோடு பண்ணுறியே, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமாகவே இல்லையாடான்னு கேட்க தோணுது. அப்போ அவன் பொண்டாட்டிக்கு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஓகே உனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு, நம்ம ரெண்டு பேரும் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோமா அப்படிங்கிறான். எதை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும்? என்னை தப்பு தப்பாக ஃபோட்டோ எடுத்து நீ அப்லோட் பண்ணியிருக்க, எங்கிட்ட ஒரு வார்த்தை பர்மிஷன் கூட கேட்கல, இது என்னோட உடம்பு, என்னை கேட்காம நீ எப்படி இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு கோபமாக கேட்குறா. நோ ஹனி, நீ தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, நீ யாரு? என் பொண்டாட்டி, நீ எனக்கு சொந்தம், அதே போல உன் உடம்பும் எனக்கு தான் சொந்தம். இப்போ இந்த வீடு ஃபுல்லாக எவ்வளோ கிஃப்ட் இருக்கு, நினச்சா ஸ்டார் ஹோட்டலுக்கு நம்ம போய் சாப்பிட்றோம், இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விலை இருக்குங்கன்னு சும்மா வந்துடாது. சரி அது போகட்டும், அந்த ஃபேமஸான இன்னர்வேர் கம்பெனியோட அந்த ட்ரெஸ்ஸை போட்டு எனக்கு ஒரு ஃபோட்டோ கொடு அப்படின்னு அந்த உள்ளாடை எடுத்து அவ பக்கத்தில் வைக்கிறான். சீக்கிரம் ஃபோட்டோ எடுத்து கொடு, என்னோட ஸ்பெஷல் கிளைண்ட்டுக்கெல்லாம் இதை அனுப்பிச்சு விட்டு பெருசாக பணம் பார்க்கணும் அப்படிங்கவும், நீ என்னை ரொம்ப கீழ்த்தரமாக நடத்துகிற டேனி அப்படின்னு கோவப்படுறா. அழுகையும் கோபமும் கலந்த ஒரு கலவையில் இருக்காவோ. நான் என்ன அவ்வளவு டொக்கா? நல்லா பாரு, எதுலேயுமே உன் முகம் தெரியாது, உன் முகத்தை மறைச்சு தான் நான் அப்லோட் பண்ணுவேன். அதை ஒரு பெருமையாக பேசிகிட்டு இருக்கான் அந்த பண்ணி. சரி, லேட் பண்ணாமல் மூஞ்சியை தொடச்சிட்டு ஃபோட்டோ எடுத்து கொடு, இந்த சம்மருக்கு நம்ம ரெண்டு பேரும் கரிபியன் ஹைலண்டுக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லவும், நான் எங்கேயும் போக விருப்பப்படலை, எந்த காலத்துலேயும் நான் உன்னோட கைபொம்மையாக இருக்க மாட்டேன், அதை மனசில் வச்சுக்கோ அப்படிங்கிறா. இப்போ அடுத்த சீனில் ரொம்ப கெத்தாக பாஸோட ரூமுக்குள்ளே என்ட்ரு ஆகிற டேனியை காமிக்கிறாங்க. பாஸுனா எப்படி பம்புவான், இப்போ பாருங்க எவ்வளவு கெத்தாக உள்ளே வந்து அவனை உட்காருன்னு கூட அவர் சொல்லலை, ஒரு சேரை இழுத்து போட்டு கால் மேலே கால் போட்டு பாஸுக்கு எதிராக உட்கார்றான் பாருங்க. என்னப்பா அந்த இன்க்ரிமெண்ட்டை பற்றி பேச வந்தியா அப்படிங்கிறாரு பாஸு. இன்க்ரிமெண்ட்டா? அதை நீங்களே வச்சுக்கோங்க, நான் அநேகமாக இந்த கம்பெனியில் இருக்கிற கடைசி நாள் இன்னைக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லவும், ஏன்பா அப்படிங்கிறாரு பாஸும். ஏன்னா நான் இன்னைக்கு ரிசைன் பண்ண போகிறேன், நாளையிலிருந்து ஐயாவை பார்க்கணுன்னா என்னோட ஆஃபீஸு உங்கள் ஆஃபீஸுக்கு மேலே இருக்க ஃப்ளோரில் இருக்குது, அங்கே தான் நீங்கள் வந்து என்னை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப பந்தா பண்ணிட்டு இருக்கிறான். ஆனால் பாஸு பொறுமையாக அதெல்லாம் கேட்டுட்டு இருக்காரு. அப்படியா அப்படிங்கிறாரு. அப்படித்தான் நான் ஒரு சின்ன பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன், பிஸ்னஸ் தான் சின்னது, ஆனால் வருமானம் ரொம்ப பெருசு அப்படிங்கிறான். ஆஹா, அந்த சின்ன பிஸ்னஸ் என்னங்கிறது எனக்கும் தெரியும், ஏன் இந்த ஆஃபீஸ் முழுக்க எல்லாத்துக்கும் தெரியும். நாங்களும் கூட அந்த போஸ்டரை இந்த ஆஃபீஸோட போர்டில் ஒட்டி வச்சு ஒர்க்கர் ஆஃப் the month அப்படின்னு உனக்கு அவார்டு கொடுக்கலான்ட்டு இருக்கோம் அப்படின்னு அவர் நக்கலாக சொல்லவும், பாஸு என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறான். ஆ, உன் சின்ன பிஸ்னஸோட தலைப்பு என்ன, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சிஸ்டமில் பார்த்து, ஆ, என் பேர் டேனி, காசு சம்பாதிக்கிறதுக்காக என் மனைவியோட அந்தரங்க படங்களை இன்டர்நெட்டில் அப்லோடு பண்ண அவளோட கேடு கெட்ட சூடு சொரணை இல்லாத புருஷன் நான் அப்படின்னு அந்த தலைப்பு போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மேரி டேனியை ஃபோட்டோ எடுத்திருப்பா இல்லையா அரைக்குறையா, அந்த ஃபோட்டோ எல்லாத்தையும் போட்டு விட்டு நான் தான் அந்த வக்கரை எண்ணம் பிடிச்சவன் அப்படின்னு மேலும் அவனை பற்றி கேவலப்படுத்தியிருக்கா. இதை பார்த்த பாஸும், அது என்னது கேடு கெட்டவன், கரெக்டு, உனக்கு ஏற்ற பேர் அதுதான் டேனி அப்படிங்கிறாரு. நம்ம கூட இந்த பாஸை தப்பானவன் நினைச்சோம், ஆனால் அவன் நல்லவனாக தான் தெரிகிறான், என்ன கொஞ்சம் ஜொல்ல அவ்வளோதான். கோபத்தில் பல்ல விருகிறான் டேனி. திரும்பி பார்த்தா ஆஃபீஸில் இருக்கிற ஸ்டாஃபுகெல்லாம் இவனை பார்த்து கை கொட்டி சிரிக்கிறாங்க. ஸோ டேனி, நம்ம இப்போ எதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம், உன் ப்ரமோஷனை பற்றியா அல்லது உன்னோட ரெசிக்னேஷன் பற்றியா அப்படின்னு கேட்குறாரு. பதில் சொல்லாமல் பல்ல விருகுன டேனி கோபமாக அங்கிருந்து கிளம்புறான். அதே கோபத்தோட வீட்டுக்கு வர்றான். வந்தால் ஒரு சூட்கேஸில் அவன் ட்ரெஸ்ஸை எல்லாத்தையும் பொறுமையாக எடுத்து போட்டு பேக் பண்ணிட்டு இருக்கிறா மேரி. என்ன பண்ணி வச்சிருக்கா மேரி, இன்டர்நெட் முழுக்க என்னை காரி துப்புது, உனக்கு என்ன கேவலப்படுத்துறதுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை அப்படின்னு கோபமாக அவகிட்ட வந்து சொல்ல, Oh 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 Danny, cool down cool down. ஏன் எனக்கு ரைட்ஸ் இல்லை? நீ என் புருஷன், உன் உடம்பு எனக்கு சொந்தம். அதை நான் ஃபோட்டோ எடுத்து நெட்டில் போட்டேன். சேம் பிஞ்ச், உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படிங்கிறா. இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. இந்த தப்புக்கு நீ பெரிய விலை கொடுக்க போற அப்படின்னு மேரிய மிரட்டுறான். விலை கொடுக்க போறது நான் இல்லை டார்லிங், நீ தான். ஏன்னா உன்னை நான் டிவோர்ஸ் பண்ண போறேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட ஃபோட்டோவை என்னோட பர்மிஷன் இல்லாமல் தப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டதுக்காக உன் மேலே மான நஷ்ட வழக்கும் போட போறேன் அப்படின்னு மேரி கோவமா சொல்ல, என்னது மான நஷ்ட வழக்கா? நான் உன் புருஷன் மேரி அப்படிங்கிறான். அதான் உன்னை டிவோர்ஸ் பண்ண போறேனே, அப்புறம் எப்படி புருஷனாவேன்? ஒரு விஷயத்த உன் வாழ்க்கையில நல்லா ஞாபகம் வச்சுக்கோ டேனி, நீ என்னதான் எனக்கு தாலி கட்டின கணவனா இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கு அவ உடம்பு அவளுக்கு மட்டும்தான் சொந்தம். பெண்களை கை பொம்மையா யூஸ் பண்ண காலமெல்லாம் மலையேறி போச்சு டேனி. நீ கத்துக்க வேண்டிய பாடம் இதுதான். இப்போ வீட்டை விட்டு கிளம்புறியா அப்படின்னு அவன் சூட்கேஸை தூக்கி வீச, என்ன பேசுறதுன்னு தெரியாம டேனி அப்படியே மௌனமா அந்த வீட்டை விட்டு கிளம்பி போறான். கரெக்டாக அந்த சமயத்தில் மேரிக்கு ஒரு ஃபோன் அடிக்குது. அந்த ஃபேமஸான உள்ளாடை கம்பெனியிலிருந்து தான் பேசுகிறாங்க. எங்கள் கம்பெனி உங்களை எங்கள் ப்ராடக்ட்டுக்கு மாடலாக தேர்ந்தெடுத்திருக்கு, உங்களுக்கு விருப்பமா அப்படின்னு கேட்குறான். விருப்பம்தான், அதை பற்றி நம்ம பேசுவோம் அப்படிங்கிறா. இதோட இந்த ஷார்ட் ஃபிலிம் முடியுது. என்னங்க, ஸோ இதை முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ உங்கள் கருத்தை சொல்லுங்கள். டேனி செஞ்சது சரியா, மேரி செஞ்சது சரியா? கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்காக நான் காத்திருப்பேன். ஒரு பெண்ணுக்கு அவள் உடம்பு அவளுக்கு தான் சொந்தம், அதில் மறுக்கறதுக்கு எதுவும் இல்லை. அப்படி அவங்களுக்கு சொந்தமான அந்த உடம்பை காதலனுக்கோ கணவனுக்கோ ஃபோட்டோ எடுக்கிறக்கோ வீடியோ எடுக்கிறக்கோ அனுமதிக்கிறது சரியா? பல தவறுகளுக்கு இதுதான முதல் காரணமாக அமையுது. நம்ம மீண்டும் வேற ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.